ஆரம்பிக்கலாங்களா?
Box section German car.
Ah right.
German car.
எந்த காலத்தான்?
இப்போ தான் பிறக்கைக்கு முதலே நாற்பத்தி நாலாம் ஆண்டு.
இன்றைக்கும் ரன்னிங் கண்டிஷன் தான். தனி இரும்பு இடிச்சா மற்ற வாகனம் உடையும் ஒழிய இது அசையாது.
அதை கொடுக்க விருப்பம் இல்லை எங்களுக்கு.
வேற லெவல் வேற லெவல் அந்த மாதிரி இருக்கு.
ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். உங்களை பார்த்தாலே தெரியும் எல்லார்டையும் இதில் நிக்காது.
எங்க நிக்குது அஞ்சு கார் நிக்குது.
அட அஞ்சு காரம் கூட நிக்குது. ஓகே.
பேர் வந்து மினி கூப்பர். இதுல என்ன சொல்றது, தாய்நாடு வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து. ஒரு கோடிக்கு மேல
இல்ல, இங்க இல்ல, இங்க யாழ்ப்பாணத்துல இது ஒன்று.
எல்லாம் மைனர் இதோட வந்தாதான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வித்தியாசம்.
Right right.
Morris minor ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று.
ஆனா கலர் நல்ல ஷைனிங்.
செவன் கலர் அடிக்கும், ஏழு கலர் அடிக்கும், ஏழு.
கோனை பாருங்க, வேற லெவல். தனி பித்தளை, இந்த பித்தளை எல்லாம் இந்த கோன் இருக்கு, வேற லெவலா இருக்கு மேல. இந்த காரை வச்சு சொல்லுங்க, இந்த காரை மாடல் என்ன, ஆண்டு என்ன?
மொரிஸ் மைனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று.
ஆனா கலர் நல்ல ஷைனிங்.
செவன் கலர் அடிக்கும், ஏழு கலர் அடிக்கும், ஏழு கலர்.
எத்தனை வருஷம் உங்களுக்கு இந்த கார்ல இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இது எங்க நான் சின்னல இருந்தே தான் எங்க கார்.
எத்தனை வருஷம் இந்த கார் வச்சிருக்கீங்க?
நிக்குது எங்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா நிக்குது.
பதினஞ்சு வருஷம் இவர் இப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கீங்க. எவ்வளவுக்கு எடுத்தீங்க?
இது நாங்கள் அப்ப எடுத்தானே.
அப்ப என்ன பெருமைக்கு எடுத்திருப்பீங்க?
அப்ப நாங்க நிறைய வேண்டிப்போம், ஒரு நாலு அஞ்சு லட்சம் ரூபாய் வேண்டி.
ஆனா அந்த சீரெல்லாம் இதெல்லாம் புறா போட்டு புறா மாத்திங்க
அதெல்லாம் போட்டுங்க. எல்லாம் போன எல்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இப்ப கொடுக்கலாம், ஒரு ஐம்பது அறுபது லட்சம் கொடுக்கலாம்.
என்ன பெருமை வரும்?
கொடுக்க மாட்டோம்.
இதே அந்த வெளிநாடு திருப்பி எடுக்குதாகுமோ?
ஓ, ஒரு எல்லா இடம் எல்லாரும் கேட்பி வேணா கொடுக்க மாட்டேன் நான்.
இல்ல இது மேல பாருங்க, இரும்பு இல்ல.
இது கூட்டு ஓபன் பண்ணல. இது வெட்டிங் வெட்டிங் கேரட் வரும், நான் வெட்டிங் கேரட் வரும்.
ஆ,
நான் ஓபன் பண்ண
ஆ, ஓகே. ஓபன் பண்ணி காட்டுவீங்களா இருக்கா?
ஆனா இந்த- ஓடைக்கு வெளியில இருந்து அப்படி எழும்பி இருக்கலாமா?
ஓபன் பண்ணி தான் ஓட போறோம்.
ரைட் ரைட். பழைய இப்போ தான் பார்க்க நல்லா இருக்கு.
பாருங்க எப்படி கார் இருக்காண்டு. இந்த கார் லுக் வந்து அது இல்ல.
மேல இப்ப கார்லாம் ஆக்சிடென்ட் பட்டா ஒரு தரவு சரி. இதெல்லாம் இரும்பு என்ன, தனி இரும்பு என்ன, ஒரு இங்கிலாந்து இரும்பு தானே இது. பாருங்க அப்படின்னு சொல்லி வேற லெவலில் இருக்கு. அது இந்த இந்த கிரீன் கலர் எல்லாம் மேல வேற அந்த பார்க்க ஒரு அழகா இருக்கு.
எல்லாம் இதுதான். எங்கிட்ட இதுதான் நாங்க இந்த வேலை, கார் வேலை எங்கிட்ட வேலை.
ஆ ரைட். எங்க வச்சீங்க நீங்க?
நல்ல ரோடு.
நல்லூரியா? நல்லூர்ல வருது.
நல்லூர் அரசடி ரோடு.
ஆ ஓகே.
அதிகமான கார் நீங்கள் இடம் வச்சிருக்கீங்க.
ஆ, என்று யார் சொன்னது?
அதுல இருந்து அண்ணியாக்கள்
ஆனா இதுல எத்தனை ஆகும் கூட?
எங்க நிக்குது அஞ்சு கார் நிக்குது.
அட அஞ்சு காரம் கூட நிக்குது. Okay okay.
அஞ்சு அப்ப
சொல்லுங்க, என்னென்ன கார் ஓடுனீங்க நீங்க? என்ன சொல்லுங்க.
இந்த நீளம் வளாம அஞ்சு.
ஆ ரைட். என்னென்ன கார் வந்தீங்க? ஒரு மாடல் சொல்லுங்க, என்னென்ன கார்?
மைனர் ஏ போட்டி, கேம்பிரிட்ஜ், மற்ற ஒஸ்ட் நைட்டு.
ஆ. ஆ. இது வந்து ஏ ஃபோர்ட்டியா?
இது ஏ போட்டி.
அதுக்கு பின்ன உள்ளது கேம்பிரிட்ஜ்.
அது கேம்பிரிட்ஜ்.
Okay okay.
அங்கால ஒஸ்ட் நைட்.
ஆ
அது அது நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வந்தது.
ரெண்டா கில்லர் காலத்துக்கு முன்னுக்கு.
ஓ.
கில்லர் காலத்துக்கு முன்னுக்கு.
நாற்பத்தி ஆறு. மற்ற ஏ தேர்ட்டி அது வருது கார் அங்க வந்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது என்ன கார் ஐயா?
இதே போட்டு
ஏ ஃபோர்ட்டி என்ற எந்த நாட்டானது? இங்கிலாந்து. என்ன சொல்லுங்க பெரியவா.
இது எத்தனை ஆண்டு வந்தது?
நாற்பத்தி ஆறு.
ஆ நாற்பத்தாறு. நீங்க எத்தனை வருஷமா இவரை வச்சிருக்கீங்க?
இது இப்போ குறிப்பிட்ட ஒரு இருபத்தி முப்பது வருஷம்.
முப்பது வருஷமா நீங்க வச்சிருக்கீங்க.
மாறி மாறி வச்சிருக்கிறானே. இப்போ இது
முப்பது. இது என்ன முப்பத்தி பெறுமதி என்ன?
முப்பத்தி அப்புறம் இதுக்கு சொல்லல.
சொல்லல. அது விரும்புறாக்கள் அவன் எல்லாம் கேட்பினாங்க.
ஏன்டா விரும்ப விலை கேட்டது
அல்ல சுமார் பெருமைன்னு இருக்குன்னு தானே
பரவாயில்ல என்ன இருபது இருபத்தெட்டு முப்பது
அப்படி போகும். ஆனா இப்ப எல்லாரும் இப்படியான காரங்களை தான் விரும்பி எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க.
ஓ விரும்பின விலைகள் கூடத்தானே.
ஏன்னா இந்த காரணம் முன் சேப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வடிவா இருக்கு.
இது இல்லை கார் இல்லை தானே, ஒன்று ரெண்டு தானே. பார்ட்ஸ் இருக்கு, பார்ட்ஸ் பழைய பார்ட்ஸ் இருக்கு.
பாருங்க காரணம் முன் வந்து பாருங்க எப்படி அழகா இருக்கு. மற்ற பலமையா காரணம்னா அந்த காரணம் கொஞ்சம் உயரம் கூட என்ன, நல்ல உயரம் என்ன?
இது உயரம் பெரிய கார். இதெல்லாம் மைனர் இதோட வந்தாதான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வித்தியாசம்.
ஆ ஆ Right right right. ஆ
சரி ஓகே அண்ணா.
அதுதான் முதல் வந்தது நாற்பத்தி ஒன்று.
ஓகே, அதையும் பார்த்துட்டு போவோம். வணக்கம் ஐயா, இந்த கார் என்ன மாடல் என்ன சொல்லுங்க ஐயா?
வணக்கம் வணக்கம். இது கார் வந்து box section box section German car.
ஆ right.
German car. நான் இப்போ
எந்த காரில் தான்?
இப்போ நான் பிற பிறக்கைக்கு முதலே நாற்பத்தி நாலாம் ஆண்டு வந்த கார்.
Right right right.
நான் எனக்கு நாற்பத்தாறு பிறந்து இப்போ எழுபத்தெட்டு வருஷமாச்சு இந்த கார் வந்து.
இப்ப நீங்க உங்களோட பாவனைக்கு வந்து உங்களோட கைக்கு கிடைச்சி எத்தனை வருஷம்?
ஆ ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். அதுக்கு மேல எங்க ரெண்டாயிரம்?
அதுக்கு முதல் நான் காலியில் எடுத்திருந்தேன்.
ஆ இது இப்ப எவ்வளவு பெருமதி இந்த கார்?
நான் பதினெட்டுக்கு எடுத்து இருபத்தி ரெண்டு செலவழிக்கிறேன், நாற்பது முடியும்.
ஆ நாற்பது முடியுது.
வேற இந்த கலர்ல நான் கண்டதே இல்லை. இந்த கலர்ல வரைக்கும் இருக்கா?
இந்த அந்த அந்த ஒரு காரணத்துக்கு அந்த மைனர்
ஆ ரைட் ரைட். பட் இதெல்லாம் என்ன இது செஞ்சதா இப்படிதான் பாருதா
இதெல்லாம் ஜெயிச்சது.
செய்திருக்கீங்க?
முந்தைய சும்மா ரப்பரில் வரும்.
ஆ அது நீங்க மாத்திக்கிங்க சீலுங்க.
ஓ வீலும் வீலும் வேற புது மாடல்.
ம் ம் இதெல்லாம் என்ன பெட்ரோல் என்ன வேலை செய்யுது?
பெட்ரோல் பன்னெண்டு ஒரு லிட்டர் பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு லிட்டருக்கு பன்னெண்டு தான் வேலை செய்யும். ஓகே ஓகே. அந்த காட்டுங்க இந்திய விலங்குகளை பார்க்க பிடிக்கும்.
பழம் எல்லாம்
சீட்டெல்லாம் புதுசாக அடிச்சிங்க, நல்லா இருக்கு.
ஓ எல்லாம் அதே
அந்த மாதிரி இருக்கு. பாக்ஸ் பாக்ஸ் பார்ட் செட் எல்லாம் ஆ எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு. ஐஎஸ்சி இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, சென்ட்ரல் லாக் இருக்கு, புதுசு காருக்கு என்ன இருக்கோ எல்லாம் இருக்கு.
புறா புறா என்ன வேற லெவல் வேற லெவல் அந்த மாதிரி இருக்கு. அது வந்து பேப்பர் கார்ல கார் காண்ற அரிது நல்லா இருக்கு. ஓகே நன்றி ஐயா.
சரி.
அண்ணா உங்களோட காரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த காரோட பேர் வந்து மினி கூப்பர். இதுல என்ன சொல்றது, தாய்நாடு வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து என்ன?
இங்கிலாந்து இதுல தாய்நாடு வந்து இங்கிலாந்து. இது வந்து ஆயிரத்தி முந்நூறு C C E F I engine. E F I engine வந்து நாலு சிரி. நம்பர் பிளேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலு சிரி. பெட்ரோல் வந்து பதினஞ்சு வேலை செய்யும். பெட்ரோல் வந்து பதினஞ்சு வேலை செய்யும். ஏசி எல்லாம் இருக்கு. இதுக்கு வந்து பவர் ஸ்டியரிங் பூட்டி இருக்கும்.
ஆ ரைட்டு.
பவர் ஸ்டியரிங் பூட்டி இருக்கிறோம். மேனுவல்லாம் கூடுதலாக வாரது. நாங்கள் எங்களோட வசதிக்காக பவர் ஸ்டியரிங் பூட்டி இருக்கிறோம். இது வந்து என்ன சொல்றது, கியரும் வந்து மேனுவல் கியர். இதுல ஆட்டோமேட்டிக் கியரும் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் கார்களும் இருக்குது. அதை ஒரு ஒரு வசதிக்கு பொறுத்து ஆட்கள் கார் எடுப்பாங்க. இப்போ சில பேருக்கு மேனுவல் கார் விருப்பம், சில பேர் தங்களோட வசதிக்காக ஆட்டோமேட்டிக் எடுப்பாங்க.
இப்ப என்னதான் நீங்க இந்த கார்களை வண்டி சேகரிக்கிறீங்க?
எவ்வளோ அளவு நீங்கள் எடுத்து?
இது வந்து என்ன அடுத்து இப்போ வந்து ஒரு வருஷம் என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். உங்களை பார்த்தாலே தெரியும் எல்லார்டையும் இதில் நிற்காது.
ஓ
யாழ்ப்பாணத்திலேயே விரல் விட்டு கூடிய அளவான ஆட்கள் தான் நிற்குது.
பாருங்க, இங்கிலாந்து பிளாக்.
மார்க் அடிச்சிருக்கு மினி கூப்பர். ஆனா இப்போ வந்து இப்போ இப்போ இந்த புது மாடல் காருன்னா பார்ட்ஸ் அந்த மாதிரி ஈஸியாக வேணலாம். உங்களுக்கு பார்ட்ஸ்லாம் அப்படி ஈஸியாக கிடைக்குது அதுக்கு?
இதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் யாழ்ப்பாணத்திலும் பார்க்க கண்டியில நாங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ.
மெக்கானிக்கலும் கண்டியிலேயே எங்களுக்கு வளமான மெக்கானிக் மாதிரி நிற்பாங்க.
ஓகே.
யாழ்ப்பாணத்திலையும் இருப்பினம் எனக்கு தெரியாது, அந்த அளவுக்குன்னு சொல்லி தெரியாது. இப்போ நாங்க இந்த கார் செஞ்சது வந்து கேண்டியில இப்படி தான் செஞ்சோம். பவர் ஸ்டியரிங்கும் கேண்டியில இப்படி தான் போட்டோம் நாங்க. வந்த வகையில கேண்டியில
அழகா திறந்து காட்டுங்களா இருக்கா சீட் வளங்களா இதில் பார்ப்போம் இருக்கா? இது பாருங்க, எவ்வளோ வருஷம் பழைய காரான உள் வளங்களை பாருங்க எப்படிக்குன்னு சொல்லி. இந்த சீட் வளங்க சீட்டெல்லாம் புதுசாக செஞ்சு வைக்கணும், நல்லா இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்க, உண்மையில் நல்ல அழகா இருக்கு பாருங்க. பாருங்க, மினின்னு சொல்லி இதில் ஸ்டேரிங்ல மென்ஷன் பண்ணியிருக்கு. அழகா இருக்கு எல்லாமே. டேஷ்போர்ட் அது எல்லாமே அழகா இருக்கு. அப்படி இருக்கா பின்னுக்கும் பார்ப்போம். ஆனா பின்னுக்கும் காட்டுங்க.
இது single door.
ஆ, single door, right.
Single door.
ஆ.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
பாருங்க, இது வந்து சிங்கிள் டோர். அதாவது இந்த இது வந்து திறக்க முடியாது. அழகா இருக்கு பாருங்க அப்படி.
Four seater car, single door car.
Right.
இந்த பேர் இன்பநாயகம், முருகேஷ் இன்பநாயகம்.
இந்த காரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல வந்த கார். சரி, இது மினி மைனர்னு சொல்றோம். இது இங்கிலாந்து கார். இது இந்த கார் இந்த பெட்ரோல் எல்லாம் ஒரு பதினாறு கிலோமீட்டர் வேலை செய்யும் லிட்டர். நாங்கள் இப்போ எடுத்து வராமல் நாங்கள் எடுத்து செய்து நீட்டாக நாங்கள் இது நாங்கள் எடுத்து ஒரு நாலு வருஷம் ஆகுது.
அப்ப நீங்க எடுத்த போய் எத்தனை வருஷம்? நாலு வருஷம்.
நாலு.
அதுக்கு வந்து எங்க நின்றது?
இது கேண்டியில் நின்றது.
ஆ, கண்டியில இருந்து எடுத்து செய்து வச்சிருக்கீங்க.
நாங்கள் எடுத்து செய்து வச்சோம்.
எவ்வளவு எடுத்த நீங்கள்?
நாங்கள் எடுத்தது இருபது இருபது லட்சத்துக்கு எடுத்து
இருபது லட்சத்துக்கு எடுத்த நீங்க.
இதெல்லாம் பாக்ஸ் பகன் morris minor முன்னுக்கா இல்லாட்டி பரவ வந்தாரா?
இது பொக்சேக்கனுக்கு எல்லாத்துக்கும் முதல் வந்தது.
பாக்ஸ் பகன் morris minor எல்லாத்துக்கும் முன்னுக்கு. ஆனா பாருங்க, கண்டிஷன் நல்லா
ஆ, இது நாங்கள் செய்தது எல்லாம் நாங்கள் நாங்கள் ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட செலவழிச்சிருக்கோம்.
செலவழிச்சிருக்கீங்க? செலவழிச்சிருக்கீங்க.
நான் ஒரு டிங்கர் நான் ஒரு டிங்கர்.
ஆ, சரி.
ஆ, அவன்
கேட்டு எழுப்பின கொண்டு வந்து கொடுக்க போறீங்களா அப்படின்னு என்ன விலை கேட்டுருக்கீங்க?
ஓ நாங்கள் இன்னும் அதை கொடுக்க விருப்பம் இல்லை எங்களுக்கு. அது. அது கேட்டா நாங்கள் ஒரு இருபது இருபது அப்படி கொடுப்போம்.
இருபது லட்சம்.
ஆ.
ஆ, இருபது லட்சத்துக்கு எடுத்து பத்து லட்சம்.
பத்து ப- ப- இல்ல, ப- நாங்க எடுத்தது ப- இருபது லட்சம் முடிஞ்சுது எங்களுக்கு. எடுத்து ஃபுல்லா இருபது முடிஞ்சுது.
ஆ, full ஆ. ஆ, ஓகே.
நாங்க எடுத்து செய்து எங்களுக்கு இருபது லட்சம் முடிஞ்சுது.
சரி சரி.
இந்த கோன் வந்து இதான் கோன் உள்ளுக்கு போற
இதுதான் கோன் இல்லை, இது மாடலுக்கு இதுதான் கோன்.
பாருங்க, கோண்ட இதை பாருங்க, அப்படி வேற லெவல்ல இருக்கு எல்லாமே.
போன பார்த்தா பித்தளை பித்தளை இல்ல.
ஓ, பித்தளை, சில்வர், இது பித்தளை. இது இந்த- இந்த காரு கண்டு செய்து வந்தது. இது கண்டு இந்த கார் மற்ற கோன் இல்ல, இதோ இது இந்த மாடலுக்கு வந்தது.
இதோடய வந்ததா இல்ல நீங்க வாங்கி-
காருக்கு இதுக்கு வந்தது.
இதே மாதிரி கார் வருங்க உங்களுக்கு தெரியுமா இருக்கா இங்க?
இல்ல, இங்கே இல்ல. இங்க யாழ்ப்பாணத்துல இது வந்தாங்க.
இப்ப யாழ்ப்பாணத்துல
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இது என்ன பைக்?
இது பிஎஸ்ஏ.
இது எந்த நாடா?
இங்கிலாந்து.
எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கைக்கு வந்தது.
ஆ ரைட்டா.
நான் எடுத்து இப்ப முப்பது வருஷத்துக்கு மேல.
ஆ ஆ ஆனா முப்பது வருஷம் மட்டும் பைக்கை பார்க்கல.
அது
அப்ப நல்லா இதா இருக்கு, புத்த புதுசு நல்லா இதா இருக்கு, பழமையா இருக்கு.
அதான் நான் தான் வேலை செய்கிறது, நானே மெக்கானிக் இதை செய்து இயக்கி கொண்டு இப்போ.
ஆ ஆ
மற்றது பிள்ளைகள் வந்தால் வந்தால் ஓடுவினோம். அது நோர்வே ஜெர்மனில் இருக்கிற பிள்ளைகள் இப்படியே போகுது. எப்படியும் ஒரு இதுகளுக்கு நிகழ்ச்சிகளுக்கு வந்து
இன்றைய நிகழ்வின்
பின்ன கோல்டு பித்தளை என்னது?
முதலாவது அம்சமாக
பித்தளை பித்தளை
இப்ப கொடுக்கணும் கொடுப்பீங்க.
வந்தாரை வரவேற்பது
கொடுக்கணும் கொடுப்பீங்க.
இது கொடுக்க மாட்டோம்.
எங்களுடைய தமிழர் பண்பாடு.
ஆனா இப்ப இதை பெறுமதி எல்லாம் கோடி.
அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக வரவேற்பு நடன நிகழ்வானது அரங்கத்தில் நிகழ காத்திருக்கின்றது.
ஒரு கோடிக்கு மேல.
சுவஸ்திக் நுண்கலை கல்லூரியானது இந்த வரவேற்பு நடன நிகழ்வை அவைக்காட்டுகை செய்ய இருக்கின்றது. அந்த நடனத்தினுடைய நெறியாளர்.
இது ஒரு மொரிஸ் ஆக்ஸ்போர்ட் என்ன பாருங்க, அப்படி பழமையான கார்ல வந்து இருக்கு. எல்லாமே வந்து இதுல உள்ள பார்க்குற எல்லாமே ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கார்கள். இந்த கார்ந்த லைட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி.
எழுபதாம் ஆண்டு மொரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
எழுபதாம் ஆண்டு.
இது எழுபதாம் ஆண்டு மொரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
ஆ
இந்தியாவில் இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்ட் சிட்டில செய்யற கார் இது.
ஆ ரைட்.
எழுபத்தி ஓராம் ஆண்டு நம்ம நாட்டுக்கு வந்திருக்குது. இன்றைக்கு ஐம்பத்தி மூணு வருஷம், என்னட்ட ஒரு ஆறு வருஷமா நிக்குது. நல்ல கார் தான். இன்றைக்கு ரன்னிங் கண்டிஷன் தான். தனி இரும்பு இடிச்சா மற்ற வாகனம் உடையும் ஒழிய இது அசையாது.
ஆ இப்பத்த கார்லாம் எக்ஸாம்பிள் சரி, இதுல ஸ்போர்ட்லேயே சரி, இதெல்லாம் தனி இரும்பு, இங்கிலாந்து இரும்பு என்ன யாரும் கேட்டா கொடுக்கணும் கொடுப்பீங்க,
இதெல்லாம் ஒரிஜினல் இரும்பு வளர்ந்து நல்ல சாமான். நான் ஆசைக்கு வேண்டி வச்சுக்கிறேன் ஐயா.
கொடுக்க மாட்டீங்க. இந்த பெருமதி என்ன இப்ப
இந்த கார்கள் எல்லாம் செகண்ட் கார் தானே, ரெண்டாவது கார்கள் தானே. சும்மா ஒரு ஹாபிக்கு வேண்டி வச்சுக்கிறேன்.
பாருங்க, ஒரு எட்டு சிரி எண்பத்தி எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாற்பத்தி ஒன்பது பழைய நம்பர் கார் உண்டு. ஆனா என்ன காரணம் இது?
Morris Oxford.
Morris Oxford என்ன?
எத்தனை ஆண்டு?
அறுபதாம்.
இங்கிலாந்தா? இங்கிலாந்து. ரைட் ரைட். கொடுக்கணும் எடுத்து கொடுப்பீங்க இந்த கார்?
இருபது லட்சம்.
ஆ?
இருபது லட்சம்.
இருபது லட்சம். ஓகே அண்ணா. என்ன கார்ண்ணா இது?
Morris Oxford.
Motor Oxford. Okay.
பாருங்க, பழைய கார்ல இருந்து ஒரு ரெயின் வேர் செஞ்சுக்கணும். இது ரீச் ஆகலேருந்து வந்துக்கணும் ரெயின். பாருங்க, வீதிக்கு வந்த ரெயின்.